வேதம் சொல்லுகிறது 103ஆம் சங்கீதத்திலே 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நம்முடைய பாவங்களை கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் விலக்கி இருக்கிறார். கிழக்குக்கு மேற்கு எவ்வளவு தூரம்? எண்ட்லெஸ் டிஸ்டன்ஸ். அவ்வளவு தூரமாய் விலக்கி விட்டார். அளவற்ற தூரத்திலே கொண்டு போய் விட்டு, எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியுமோ அவ்வளவு தூரம் கொண்டு போய் விட்டார். திருப்பி அது ஒண்ணு வரவே முடியாது. எபிரேயர் 8:12 சொல்லப்பட்டிருக்கிறது, He remembers it no more. அதை அவர் இனி ஒருபோதும் நினைவு கூறுவது இல்லை. எல்லாம் சொல்லுங்க, இனி அவர் என்னுடைய பாவங்களை நினைவு கூறுவது இல்லை. அப்ப நான் கேட்கிறேன், நிறைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு ஜெபிக்க சொன்னா, ஆண்டவரே நான் பாவி, ஆண்டவரே நான் பாவி, வேற ஜெபம் இல்லையா? நான் சொல்றேன், நீங்க இந்த ஜெபத்தை 1000 முறை பண்ணலாம், 1000 நாட்கள் பண்ணலாம், 1000 மணி நேரம் பண்ணலாம். ஆனால் அந்த ஜெபத்தை ஒரு நிமிஷம் கூட பரலோகம் அங்கே இந்த ஜெபத்துக்கு இடம் கொடுக்கிறது இல்லை. கர்த்தர் உங்களுடைய பாவங்களை நினைவு கூறுவதில்லைன்னு சொல்லிட்ட பிறகு இந்த பேச்சே அங்க பரலோகத்துக்கு அனுமதி கிடையாது.
கர்த்தர் உங்கள் பாவத்தை நினைவு கூறுவதில்லை என்று சாம் பி செல்லதுரை சொல்றார். உங்களுடைய பாவங்கள் பரலோகத்திலே கணக்கிடப்படுவதில்லை அப்படின்னு இப்ப சாம் பி செல்லதுரை சொல்றார். இவர் வந்து சென்னை புரசவாக்கத்தை சேர்ந்தவர். அங்கதான் இவருடைய சர்ச் இருக்குது, ஹெட் சர்ச் அங்கதான் இருக்குது. சென்னை புரசவாக்கத்தை சேர்ந்தவர். இவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய பாவத்தை அவர் நினைவு கூறுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் நீங்க பாவி பாவி பாவின்னு நீங்க ஜெபம் பண்றது என்ன பிரயோஜனம் இருக்குது? உங்களுக்கு நேரம் தான் வீணு. மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணாலும் அந்த நேரம் வீணா போகுது. ஏன்னா இந்த பாவத்துக்கு அர்த்தம் தெரியாத ஒரு பாவமான மனிதர் இந்த சாம் பி செல்லதுரை. உன் தாய், என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் அப்படின்னு பைபிள் வசனங்கள். இப்ப எல்லாருமே அந்த தாயின் வயிற்றிலிருந்து தான் வெளியில வரோம். அப்போ நம்முடைய பிறந்தது பாவமா? நாம பிறந்தது பாவமா? நம்முடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் திருமணம் ஆனது பாவமா? அந்த குழந்தை பிறப்பின் போது ஏற்படும் வலி, அந்த வலியை ஒவ்வொருவரும், ஒவ்வொரு பெண்ணும், ஒவ்வொரு கர்ப்பவதியும், ஒவ்வொரு குழந்தை பிறப்பவரும் அந்த வலியை அனுபவித்தே ஆக வேண்டும். This is the Bible concept. This is the Bible secret. அந்த வலியை தான் இங்கே இந்த வேதம் பைபிள் பாவம் என்று சொல்லுகிறது. அந்த பாவம் என்றால் உடலில் ஏற்படும் வலியை குறிக்கிறது. ஒரு தாய் பிரசவத்தின் போது தான் படும் பாடு, தான் படும் வலியை பாவம் என்கிறது இந்த பரிசுத்த வேதம். இந்த வேதத்துக்கு பரிசுத்த வேதம் என்று பெயர், சத்திய வேதம் என்று பெயர். இந்த வேதங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை சொல்கிறது. நம் உடலிலே ஏற்படுகின்ற வலியை சொல்கிறது இந்த வேதங்கள்.
இது வந்து அறிவுபூர்வமாக நம்ம ஆராயணும். பகுத்தறிவோட இந்த வேதத்தை பைபிளை சிந்திக்கணும். இந்த பாவத்துக்கு அர்த்தம் தெரியாத சாம்பி செல்லத்துரை பாவம் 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 அப்படின்னு சொல்றாரு. பாவத்தை இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறார் அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரி பாவம் என்றால் வலி. பாவத்துக்கோ எல்லாத்துக்கும் வந்து நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள தூரம் எவ்வளவோ அந்த மாதிரி இந்த பாவத்துக்கும் பாவமின்மைக்கும் இந்த மாதிரி ஒரு இந்த பைபிள் ஆராய்ச்சி நம்ம கொண்டு போகணும். நம்ம சரீரம் சம்பந்தப்படுத்தி இந்த பைபிள் ஆராய்ச்சியை நம்ம கொண்டு போக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை மையப்படுத்தி இந்த பைபிள் ஆராய்ச்சியை கொண்டு போக வேண்டும். நம்முடைய அன்றாட வேலைகளை மையப்படுத்தி இந்த பைபிள் ஆராய்ச்சியை கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய கல்வியை மையப்படுத்தி இந்த பைபிளை நாம் பகுத்தறிவோடு கற்க வேண்டும், படிக்க வேண்டும், அதை கையாள வேண்டும், செயல்படுத்த வேண்டும், சிந்திக்க வேண்டும். இந்த பாவம் பாவம் என்றால் இதுதான் வலி. இப்போ பணம் இல்லைன்னா நமக்குள்ள என்ன வருது? மனசுல ஒரு வலி வருது. அதே பாக்கெட் நிறைய ஒரு 10,000 ரூபாய் டெய்லி இருந்தா என்ன ஆகும்? பாக்கெட் நிறையா 10,000 ரூபாய் டெய்லி இருந்தா என்ன ஆகும்? மனசுல வலிய வராது, வேதனை வராது, சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி பணம் இல்லைன்னா வலி. அந்த பணத்தை எப்படி தேடுவது? அப்ப அதுதான் இந்த பைபிள்ல வழி சொல்லுது. இந்த உலக நியதியை இந்த வேதம் சொல்கிறது. இந்த உலக சமுதாய செயல்பாட்டை பற்றி இந்த பைபிள் சத்தியம் எடுத்துரைக்கிறது. நாம் காண்கிற நிஜ வாழ்க்கையை இந்த வேதத்திலே பைபிளிலே நிகழ்ச்சிகளாக இங்கே வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பாவம் என்றதுக்கு அர்த்தமே வலி. வறுமை என்பது ஒரு பாவம், கல்லாமை என்பது ஒரு குற்ற செயல் அப்படின்னு சொல்லுது இந்த வேதம். ஏன்னா இதுதான் நம்ம கல்வி கற்க வேண்டும் அப்படின்ற கட்டாயத்தை உணர்த்தது இந்த Christ concept, cross concept இந்த எஜுகேஷன் தான். இந்த மாதிரி பகுத்தறிவோடு நம்ம சிந்திக்கணும். ஆதி காலத்தில் எங்கள் அப்பா ஏர் ஓட்டின்னு இருந்தார், மாட்டை பூட்டி ஏர் ஓட்டினாரு. நானும் அதே மாட்டை பூட்டி தான் ஏர் ஓட்டணும்னா முடியாது, வெயில சுட்டு சாக போக வேண்டியதுதான். இன்னைக்கு எல்லாம் டிராக்டர். இந்த மாதிரி புதுவிதமான நவீன சிந்தனையோடு நம்ம செயல்படணும். நன்மைக்கும் நன்மையையும் தீமையையும் தான் இந்த வேதம் பகுத்து சொல்லுது. வலியும் வலியின்மைக்கும் என்ன, வறுமைக்கும் வறுமை இல்லாததற்கும் என்ன வழி, என்ன அர்த்தம் என்றது தான் இந்த வேதம் சொல்லுது. நம்ம எவ்வளவு இந்த உலகத்தில் உஷாரா வாழணும், எப்படி சுறுசுறுப்பா நம்முடைய செயல்களை செய்யணும், எப்படி இந்த வேலைகளை செய்கிற இந்த சரீரத்தை எப்படி பாதுகாக்கணும், பயன்படுத்த வேண்டும், பராமரிக்க வேண்டும். வலியிலிருந்தோ வியாதியிலிருந்தோ இந்த சரீரம் எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதை தான் இந்த வேதத்தில் எழுதி வச்சுக்கிது பைபிள்ல. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றுத்தையும் சொல்றது கிடையாது. இதை ஒரு சடங்காச்சாரமாகவே கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அந்த வேதத்தில் உள்ள சாஸ்திரத்தை சொல்வதில்லை. நம்முடைய சரீரத்தை மையமாக போயிட்டு வைத்து எழுதப்பட்டிருக்கிறது அந்த பைபிள். அந்த வேதத்தில் உள்ள சரீர சாஸ்திரத்தை இவர்கள் சொல்வதில்லை. சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. சரீர ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. நம்முடைய சந்ததி, வருங்கால சந்ததிக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. வார வாரம் சண்டே வாரம் கூட்டிட்டு மக்களை கூட்டிட்டு அவங்களுடைய சக்தியை விரயம் பண்ணிட்டு அவங்கள வியாதியை தள்ளிட்டு மூடத்தனத்தையும் முட்டாள்தனத்தையும் அழித்து ஏழைகளாக்கி கொண்டிருக்கிறார்கள் இன்றைய போதகர்கள், பாஸ்டர்கள். கோடி கோடியாக ஆலயங்களையும் கட்டிடங்களை கட்டிக்கொண்டு அங்கே மக்களை கூட்டி அவர்களுடைய நேரத்தை வீணடிக்கிறார்கள். இந்த வேதமானது நேரத்தை முக்கியமாக சொல்கிறது. பைபிள்ல நேரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்து உரைக்கிறது. Time important, time management, time மேனேஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குது வாழ்க்கை இந்த சமுதாயத்தில். அந்த டைமை நம்ம மேனேஜ் பண்ணணும். சரியான விதத்தில் செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். சரியான நேரத்தில் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து முடிந்து வேதம். உன்னுடைய அன்றாட வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடி. அதினதின் காலத்தில் அதினதின் கனியை தந்து, படிக்கிறவங்க படி, வேலை செய்கிறவங்க வேலை செய்ய. அது அது அப்படி இருந்தால் தான் நம்முடைய கஷ்டங்கள் தீரும், நம்முடைய வறுமை தீரும், நம்முடைய வியாதி தீரும், நம்முடைய பாவம் என்னும் வலி தீரும், நம்முடைய பாவம் என்னும் வறுமை தீரும் அப்படின்னு சொல்லுது இந்த வேதம். பரிசுத்த வேதம், பரிசுத்த சத்திய வேதம். இதை தான் நாம் கடைபிடிக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். இன்னும் நம்ம பழைய சிந்தனைகளை, பழைய பழக்க வழக்கங்களை நம்ம கடைபிடிச்சிட்டு இருந்தோம்னா கஷ்டம் எனும் வலையில், வியாதி எனும் வலையில், வறுமை எனும் வலையில் சிக்குவது நிஜமே. இந்த வலையில இருந்தெல்லாம் எப்படி, இந்த வியாதி என்னும் வலை என்ன வறுமை என்னும் வலையிலிருந்து எப்படி நம்ம விடுபடுறது, அதுதான் இந்த வேதம், அதுக்கு தான் இந்த வேதம் வழி சொல்லுது. இந்த நிஜ வாழ்க்கையில உயிரோடு இந்த உலகத்தில் வாழும் வாழ்க்கையில எப்படி இந்த சதி வலையிலிருந்து நம்ம தப்பிக்கிறது, அதை தான் இந்த வேதம் நமக்கு இந்த சத்திய வேதம், பைபிள் சத்தியம், பைபிள் secret நமக்கு, பைபிள் மறைபொருள் நமக்கு எடுத்துரைக்கிறது. நண்பர்களே, என்னுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. 4 பேருக்கு பிரயோஜனமான இந்த வீடியோவை எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.